திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே, அடியவரை புறக்கும் நேசனே, ஆக்கும் போதில் பிரம்மனே, காக்கும் போதில் மாதவனே, நீக்கும் போதில் காலனே, நீக்க மர நிறையோனை மறவேனோ, சூக்கும யாக்கையை துறப்பேனோ. பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை நேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்றுமைப்பது மறந்தாலும், கற்று வைத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம் இந்திய திருநாட்டில், அதிலும் குறிப்பாக நம் தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் உலகின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்ப்பது இங்கு நடைபெறும் கோவில் திருவிழாக்கள் என்று சொன்னால் அதில் மிகையேதும் இல்லை நடுவர் அவர்களே. உலக மக்கள் அனைவரும் நம் இந்திய தேசத்தை வியந்து பார்க்க ஒரே காரணம் அதன் மாறுபட்ட கலாச்சாரமும் பாரம்பரியமும் மட்டும்தான். தமிழகம் உட்பட தென்னிந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கலாச்சாரம், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாறுபட்ட வாழ்க்கை முறை உண்டு. கரும்பலகை இல்லாமல், சாக்பீஸ் இல்லாமல், ஆசிரியரும் இல்லாமல், வகுப்பறையும் இல்லாமல் நமது கலாச்சாரத்தையும் வாழ்க்கை முறையையும் வழிபாட்டு முறையையும் அடுத்து வரும் எங்களை போன்ற இளம் தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒரு உக்திதானே இந்த கோவில் திருவிழாக்களும் வீடுகளில் கொண்டாடப்படும் இல்ல விழாக்களும். இதெல்லாம் இங்க இருக்கிற என் நண்பர்களுக்கு எப்படி தெரியாம போச்சுனே தெரியலையே நடுவர் அவர்களே.
அதான்ப்பா எல்லாம் இததான் சொல்றீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, இந்த பூமியில முதல் முதலில் தோன்றிய அமீபா போன்ற ஒரு செல் உயிரிகள் தான் பல்வேறு பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு மனித இனம் உருவாயிருக்குன்னு அறிவியல் சொல்லுது. அப்படி ஒரு செல் உயிரிலிருந்து தோன்றிய இந்த மனித இனம் இன்றைக்கு ஒரு செல் உயிரியாகவே மாறிட்டதுனால நான் என்ன சொல்றேன்னு புரியுதா நடுவர் அவர்களே?
புரியுது புரியுதா கை கட்டிடுவாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு கையில செல் இல்லாத ஒரு ஆளை காட்ட முடியுமா உங்களால? இப்படி எல்லா மனிதனும் கையில் செல் வைத்திருக்கும் உயிரியாகவே போயிட்டதுனால நம்ம பாரம்பரியம் மறந்து போச்சுங்க. இந்த செல் வச்சிருக்கவங்க கையும் சிறந்து வந்தவங்க கையும் ஒண்ணுதான் நடுவர் அவர்களே. ரெண்டு பேரு கையும் சும்மாவே இருக்காது. அதே மாதிரி இந்த செல் நம்ம கையில இருக்கும் போதெல்லாம் ஒரு கால் கூட வராது. கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டுட்டு வெளியில போயிட்டு வந்து பார்த்தா 19 மிஸ்டு கால் வந்து கிடக்கும்.
ஏ தம்பி, தளிர் மாதிரி ஆளுக்கு தினமும் வரலாம்.
இன்னைக்கு போன் வச்சிருக்கவங்க நிலைமையெல்லாம் இப்படித்தான் நடுவர் அவர்களே இருக்கு. சித்திரை மாதம் முதல் நாளில் தொடங்கி சித்ரா பௌர்ணமி, சித்திரை திருவிழா, வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆடி மாதம் ஆடி திருமஞ்சனம், குரு பூர்ணிமா, ஆடி மாதம் ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகை, கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை, மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, தை மாதம் உழவர்களின் பெருமைகளை கூறும் விதமாக உலக தமிழர்களின் திருவிழாவாம் பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழாவை பத்தி பேசணும்னா விடிய விடிய பேசிக்கிட்டே இருக்கலாம் நடுவர் அவர்களே. இந்த பொங்கல் திருவிழாவை சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு நினைவுக்கு வருது நடுவர் அவர்களே. பொண்ணு விளையிற பூமியெல்லாம் விவசாயத்தை பொறுப்பா கவனித்து செய்வோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ, மணப்பாற மாடு கட்டி மாயவர் ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவர் ஏறு போட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவர் ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூருக்கு தரிசமா, ஆத்தூருக்கு தரிசமா பார்த்து வாங்கி வித விதச்சு நாத்த பிடுங்கி நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த பிடிச்சி இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பிடுங்கி நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த பிடிச்சி இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருதலெல்லாம் விளைய வச்சு மருதெல்லாம் ஆள வச்சு, கருதலெல்லாம் விளைய வச்சு மருதெல்லாம் ஆள வச்சு, களத்து மேட்டில அறுத்து போடு சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. கருதலெல்லாம் விளைய வச்சு மருதெல்லாம் ஆள வச்சு, களத்து மேட்டில அடிச்சு போடு சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதியலத்தி வந்தியில, பொதியலத்தி வந்தியில, பொள்ளாச்சி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை கண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து பணத்தை கட்டே செல்ல கட்டே, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா, அம்மா கையில கொடுத்து பாடு சின்ன கண்ணே, உங்க அம்மா கையில கொடுத்து பாடு சின்ன கண்ணே, அவங்க 600 ஆத்து வாங்க செல்ல கண்ணே, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா, அம்மா கையில கொடுத்து பாடு சின்ன கண்ணே, அவங்க 600 ஆத்து வாங்க செல்ல கண்ணே, மணப்பாறு மாடு கட்டி மாறி வரும் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடி பாடு செல்ல கண்ணே, பசுந்தலைய போட்டு பாடு பாடு செல்ல கண்ணே.
சக்கரை பொங்கல் கூட இவ்வளவு இருக்காது போலங்க இவர் குரல் மாதிரி.
எப்படி ஒரு அருமையான பாட்டு பாத்தீங்களா நடுவர்களே?
நீங்க பாடுறப்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சரி, விஷயத்திற்கு வருவோம். மாசி மாதம் மாசி மகம், இன்றைய சிறப்பான இந்த மகா சிவராத்திரி, கடைசியாக பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் மாரியம்மன் கோவில்களில் கொடியேற்றி 15 நாட்கள் திருவிழா என வருடத்தில் 12 மாதங்களும் திருவிழாக்களை கொண்டாடுவது நம் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் வழிபாட்டு முறையையும் இந்த உலகுக்கு எடுத்து கூறி நினைவூட்டத்தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த தை மாசத்துக்கும் சித்திரை மாசத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா நடுவர் அவர்களே?
கேளுப்பா. தெரியலப்பா, நீயே சொல்லிடு.
என்னன்னா, தை மாசம் சூரியனுக்கு நாம பொங்க வைப்போம், சித்திரை மாசம் சூரியன் நம்மள பொங்க வச்சிரும் நடுவர் அவர்களே. அந்த அளவுக்கு சூரியன் வெப்பநிலை அதிகமா இருக்கும். நாம் எந்த வேலையை செய்ய தொடங்கினாலும் முதலில் இறைவனை அல்லது இந்த இயற்கையை வணங்கித்தானே தொடங்குகிறோம். பண்டைய கால சங்க இலக்கியங்களை நன்கு கவனித்தால் புரியும். முதலில் கடவுள் வாழ்த்திலிருந்துதான் இலக்கியங்களே தொடங்கும். அப்படியானால் இது நம் பண்பாட்டின் சாரம் தானே நடுவர் அவர்களே. நமது விழாக்களில் மிக முக்கியமாக இடம்பெறுவது கலை நிகழ்ச்சிகளும் விருந்தோம்பலும் தான். பாரம்பரியமாகவே நடத்தப்படுகிற நாடகம் எனப்படும் தெருக்கூத்து, கரகாட்டம், குறவன் குரத்தியாட்டம், இன்னிசை கச்சேரிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இதோ இப்போது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பட்டிமண்டபம் கூட பாரம்பரியமானதுதான். கிபி 2ஆம் நூற்றாண்டிலேயே இந்த பட்டிமண்டபம் பற்றி சிலப்பதிகாரத்துல சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க நடுவர் அவர்களே. இப்படி பாரம்பரியமிக்க கலைகளை மீட்பதற்காகவும் தான் நாம் திருவிழாக்களை கொண்டாடுகிறோம். இன்றைக்கு தமிழர்களிடம் இந்த உலகமே வியந்து பார்க்கும் மிக முக்கியமான பண்பு எது தெரியுமா நடுவர் அவர்களே?
எப்பா?
விருந்தோம்பல் தாங்க. வீட்டுக்கு வந்த உறவினர்களை கேட்டிலேயே நிக்க வச்சு பேசி அனுப்புறதும், தண்ணி கொடுத்தா அடுத்து சாப்பிட உட்கார்ந்துருவாங்களோன்னு பயந்து போய் நிக்கிறதும் உபசரிப்பு இல்லைங்க. சில பேர் உறவினர்களை உபசரிப்பாங்க. எப்படி தெரியுமா? வாங்க வாங்க, தண்ணி குடிக்கிறீங்களா என்று முதல் கேள்வி கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, சாப்பிடுறீங்களான்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் நடுவருக்கா?
சாப்பிடுறீங்களான்னா சாப்பிடுறீங்களான்னு அர்த்தம்.
அது இல்ல நடுவருக்கா, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும், நீ கிளம்புன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்களா, உங்களை பார்த்த சந்தோஷத்துல உட்கார கூட சொல்லலன்னு சொல்லுவாங்க. அப்ப நாமளே புரிஞ்சுக்கணும், இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல, நீ கிளம்பு, நான் சீரியல் பார்க்கணும்னு அர்த்தம். இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற விருந்தோம்பல். விருந்தோம்பல் எப்படி இருக்கணும்னு விவேக சிந்தாமணி சொல்லுது. ஒப்புடனே முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொழி பாலன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே என்கிறது. அதாவது உண்மையான முகமலர்ச்சியோடு உறவினர்களை வரவேற்று நலம் விசாரித்து உண்மையான அன்போடு உப்பே இல்லாத கூழை கொடுத்தாலும் உண்பதற்கு அமிர்தம் போல இருக்கும். அப்படி இல்லாம முகத்தை கடுப்பா வச்சுக்கிட்டு முக்கனியும் பாலும் சோறும் கொடுத்தாலும் அது நஞ்சுக்கு இரையாகும். அது பசியை போக்காது நடுவரவர்களே, பசியை இன்னும் அதிகரிக்கும். அது பசியை இன்னும் அதிகரிக்கும் என்கிறது. எனவே விருந்தோம்பல் என்கிற பாரம்பரியமான பழக்கத்தை வளர்ப்பது இந்த மாதிரியான கோவில் திருவிழாக்கள் தாங்க. இங்க இருக்கிற என் நண்பர்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பறவை முனியம்மாங்கிற பாட்டி பாடின பாட்டுதான் என் நினைவுக்கு வருது.
திரும்ப பார்த்தா
கூட்டு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு கூட்டாஞ்சோறு தின்னுக்கிட்டு கூட்டு குடும்பம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. கூட்டு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு கூட்டாஞ்சோறு தின்னுக்கிட்டு கூட்டு குடும்பம் வாழ்ந்ததெல்லாம் அப்போ. இப்போ தன்னலமே பெரிதென்று தனித்தனியா வாழ்வதற்கு டிவி பாடம் கத்து தருது இப்போ. இப்போ தன்னலமே பெரிதென்று தனித்தனியா வாழ்வதற்கு டிவி பாடம் கத்து தருது இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாலும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். விருந்தாளி வந்தாங்கன்னா விருந்து வச்சு உபசரிச்சு பண்பாட்டை வளர்த்ததெல்லாம் அப்போ. விருந்தாளி வந்தாங்கன்னா விருந்து வச்சு உபசரிச்சு பண்பாட்டை வளர்த்ததெல்லாம் அப்போ. இப்போ மெகா சீரியல் முடியாம வீட்டுக்காரன் வந்தாலும் வெளியில தான் நிக்க வேணும் இப்போ. இப்ப மெகா சீரியல் முடியாம வீட்டுக்காரன் வந்தாலும் வெளியில தான் நிக்க வேணும் இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், வாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், வாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். வாய்மொழி செய்தி கேட்டு உலக விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பகுத்தறிவை வளர்த்ததெல்லாம் அப்போ. வாய்மொழி செய்தி கேட்டு உலக விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பகுத்தறிவை வளர்த்ததெல்லாம் அப்போ. இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி டிவியில செய்தி கேட்டா மண்டனால போகுதுங்க இப்போ. இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி டிவியில செய்தி கேட்டா மண்டனால போகுதுங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், வாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், வாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். ஆகவே நடுவர் அவர்களே, நீங்க இந்த மகா சிவராத்திரிக்கு தூங்குங்க, தூங்காம போங்க, சுண்டல் சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. ஆனா எங்களுக்கு திருவிழாக்கள் கொண்டாடுவது பாரம்பரியத்துக்காக இந்த தீர்ப்பை சொல்லி ஆகணும். ஓ.
மிரட்டிட்டு போறாரு. பரவாயில்ல, தலைமுறை மிரட்டிட்டாருங்க. பரவாயில்ல, அவர் அவருடைய பேச்சால எல்லாரும் மனதையும் கட்டி போட்டாருன்னு நான் நம்புறேன். உண்மைதானே? அப்படிப்பட்ட ஒரு நல்ல பேச்சை கொடுத்து போன தலைமுறை எனக்கு வாழ்த்துக்கள். அடுத்து.